அழகாக நம்ம வந்து வெற்றிலையை வளர்க்க முடியும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது தான்.
வெற்றிலை.
குழந்தைகளுக்கு செரியாமை பிரச்சனை இருக்குது, உணவு எடுத்த பிறகு வயிறு உப்புசமாக இருக்குது, பசியின்மை, மந்தம், முக்கியமாக நெஞ்சு சளி குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம்னா வெற்றிலை வந்து நல்லா அரைத்து சாறு எடுத்துடணும்.
பிரச்சனை இருக்கு.
ஸோ இந்த சாறு ஏற்பட ஆரம்பிக்கும்.
பசி.
குழந்தைகள் வந்து நல்லா உணவு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனோடு சேர்த்து குழந்தைகள் வந்து வளர்ச்சி குறைவாக இருக்குது, ஸ்டாமினா இல்லாமல் இருக்காங்க, நெஞ்சு பகுதியில் சளி சேர்ந்துருக்கு இன்னும் நமக்கு உடலில் சத்துக்கள் அதிகமாகணும், செரிமானம் சரியாக இருக்கணும், மூட்டு சம்பந்தப்பட்ட வலிகள் குறையணும், உடலில் வலிமை ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகணும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது.
அப்படின்னா
வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். நிறைய மூலிகைகள் நம்ம வீட்டிலேயே நம்ம வச்சுருப்போம். ஆனால் அதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். ரொம்ப சிம்பிளாக நமக்கு பல நோய்களுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான காயக்கற்ப மூலிகை. இதை சஞ்சீவி மூலிகைன்னு நம்ம சொல்வோம். அதுதான் வெற்றிலை. ஸோ இந்த வெற்றிலை அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய பேர் வீடுகளில் நம்ம வளர்த்துட்ருப்போம். ஸோ பெஸ்ட்டாக பார்த்தோம்னா ஒரு சின்ன இடம் இருந்தாலே போதும், அழகாக நம்ம வந்து வெற்றிலையை வளர்க்க முடியும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது தான் வெற்றிலை. ஸோ இந்த வெற்றிலையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் பல மாற்றங்கள், பல நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன பிரச்சனைகளுக்கு வெற்றிலையை பயன்படுத்தலாம்? வெற்றிலையில் பார்த்தோம்னா கம்மாறு வெற்றிலை அப்படின்னு ஒரு வகை இருக்குது, ரொம்ப காரமானது. ஸோ இந்த வெற்றிலையே நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பொதுவாக இந்த கபம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு வெற்றிலையை மருந்தாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த வெற்றிலை வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுது. இப்போ குழந்தைகளுக்கு செரியாமை பிரச்சனை இருக்குது, உணவு எடுத்த பிறகு வயிறு உப்புசமாக இருக்குது, பசியின்மை, மந்தம், முக்கியமாக நெஞ்சு சளி பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது வெற்றிலையை மிக சிறந்த ஒரு மருந்தாக நம்ம பயன்படுத்திக்கலாம். வெற்றிலை சாறு எடுத்து குழந்தைகளுக்கு ஒரு 20 ml அளவுக்கு கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கபம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம்னா வெற்றிலை வந்து நல்லா அரைத்து சாறு எடுத்துடணும். ஸோ இந்த சாறை வெந்நீரில் கொஞ்சமாக கலந்து குழந்தைகளுக்கு ஒரு 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அப்படின்னா தாராளமாக ஒரு 20 ml வரைக்கும் இதை கொடுக்கலாம். ஸோ இது தினமும் ஒரு வேளை தொடர்ந்து 5லிருந்து 10 நாட்கள் கொடுக்கும்பொழுது பசியின்மை அப்படின்ற பிரச்சனை நமக்கு குணமாகுது. நல்லா ஆழ்ந்த பசி ஏற்பட ஆரம்பிக்கும். குழந்தைகள் வந்து நல்லா உணவு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனோடு சேர்த்து குழந்தைகள் வந்து வளர்ச்சி குறைவாக இருக்குது, ஸ்டாமினா இல்லாமல் இருக்காங்க, நெஞ்சு பகுதியில் சளி சேர்ந்துருக்கு அப்படின்னா வெற்றிலையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நெஞ்சு பகுதியில் சளி இருக்கும் பொழுது வெற்றிலைக்கு மேலே கொஞ்சம் ஆயில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து நல்லெண்ணெயாக இருக்கலாம் அல்லது தேங்காய் எண்ணெய் கூட இருக்கலாம். ஸோ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம லேசாக நெருப்பில் வாட்டி சூடு இருக்கும்போது நெஞ்சு பகுதியில் நம்ம ஒட்டி வச்சிடணும். ஸோ லேசான சூடு இருக்கும்போது நெஞ்சு பகுதியில் ஒட்டி வச்சிடணும். இந்த மாதிரி செய்யும்போது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளியானது நமக்கு கரைய ஆரம்பிக்கும். நாட்பட்ட சளி, இறுகிய சளி நெஞ்சு பகுதியிலே இருக்கும். இது வெளியேறணும் அப்படின்னா வெற்றிலையை தாராளமாக இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். வெற்றிலை சாறும் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, வெற்றிலை வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டிசெப்டிக் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. நம்ம சருமத்தில் ஏற்படக்கூடிய பல வகையான நோய்கள், பூஞ்சை தொற்று, இதை சரி செய்யறதுக்கு நமக்கு வெற்றிலை பயன்படுது. இந்த வெற்றிலை அப்படின்னு சொல்கிற இந்த வெற்றிலையோட இந்த மூலிகையோட மிளகு சேர்த்து சாப்பிடும்போது கிடைக்கும் நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். மிளகு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நமக்கே தெரியும். எந்த வகையான நமக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், சரும பிரச்சனையோ இல்லை நமக்கு விஷக்கடி, ஏதோ ஒரு காணாக்கடி அப்படின்னு சொல்லுவோம், பூச்சி கடிச்சிருக்குங்க. இன்னைக்கு இந்த அர்டிகேரியல் ரேஷஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த அர்டிகேரியாவோட சேர்ந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு வெற்றிலை மிளகு ரெண்டுமே பயன்படுது. வெற்றிலையோடு 1 அல்லது 3 ஏதாவது ஒரு ஒன்றோ ரெண்டோ மூன்றோ மிளகு வைத்து நம்ம நல்லா மென்று சாப்பிடணும். தினம்தோறும் ஏதாவது ஒரு வேளைக்கு அப்படி சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் பல வருஷமாக இருக்கக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அர்டிகேரியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாவதற்கு நமக்கு பயன்படுது. ஸோ முக்கியமாக இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட வீசிங், ஆஸ்மா, சைனசைட்டிஸ் இது சரியாகிறதுக்கும் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி, இது சரியாகிறதுக்கும் நமக்கு வெற்றிலை பயன்படுது. இந்த வெற்றிலையை மூட்டு வலிகளுக்கு எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா, வெற்றிலை சாறு எடுத்து இது வந்து மிளகு தூள் இருக்கு இல்லைங்களா, பெப்பர் பவுடர், வெற்றிலை சாறு மிளகு பவுடர் அதனோட சேர்த்து நல்லா கலந்து வச்சிடணும். இதுதான் பாவனை செய்யப்பட்ட மிளகு பொடி அப்படின்னு சொல்லுவோம். மிளகு சூரணம் இல்லை மிளகு கற்பம் அப்படி கூட சொல்லலாம். ஸோ இதை நம்ம வெயிலில் வச்சு எடுத்து இதை தேனில் கலந்து சாப்பிட வேண்டும். ஸோ தேனில் வந்து எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு 2 கிராம் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள், மூட்டு வலி நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா வெரிகோஸ் வெயின் இருக்கும். ஸோ காலில் வந்து வெயின்ஸ் அப்படியே சுருண்டு சுருண்டு நீல கலர்லேயோ இல்லை நமக்கு வந்து இந்த க்ரீன் கலர்லேயோ தெரியும்.
ஸோ இந்த மாதிரி நரம்பு சுருட்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாவதற்கும் நமக்கு வெற்றிலை பயன்படுது. இந்த வெற்றிலையில் பாவனை செய்த மிளகு பொடியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னும் நமக்கு உடலில் சத்துக்கள் அதிகமாகணும், செரிமானம் சரியாக இருக்கணும், மூட்டு சம்பந்தப்பட்ட வலிகள் குறையணும், உடலில் வலிமை ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகணும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமாக இதை வந்து தாம்பூலம் தரித்தல் ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கும்னு சொல்லலாம். தாம்பூலம் தரித்தல், வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு. ஸோ அந்த காலத்தில் தாம்பூலம் போட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே வராது. வாரத்திற்கு 3-4 முறையாவது தாம்பூலம் தரிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த தாம்பூலம் நம்ம பயன்படுத்தும் பொழுது மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குணமாகுது. மூட்டுக்கள் எலும்பு தேய்மானம் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த வெற்றிலை சாறு ப்ளஸ் இதனோட பூண்டு சாறு, மஞ்சள், இது மூன்றும் எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லிவரில் இருக்கக்கூடிய கொழுப்பு, ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லுவோம், இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. ஒரு 5-6 வெற்றிலையை நம்ம எடுத்துட்டு இதனோடு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு பல் பூண்டு வச்சு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து இது வந்து ஒரு 20-லிருந்து 30 ml அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம தினம்தோறும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிக்கிட்டே வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோட அளவு, கொலஸ்ட்ரால் லெவல் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது குறையறதுக்கு நமக்கு இந்த வெற்றிலை சாறு பயன்படுது. ஸோ இதனோட பூண்டு மிளகு சேர்த்தோ இல்லை பூண்டு மஞ்சள் சேர்த்தோ அந்த சாறு நம்ம குடிக்கும்பொழுது நமக்கு கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுது. அது மட்டும் இல்லாமல் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறவும் வெற்றிலை பயன்படுது. இந்த வெற்றிலை சாறு எடுத்து நெய்யோடு கலந்து நம்ம வெற்றிலையை நெய்யாகவும் பயன்படுத்தலாம். இது வந்து உடலில் இருக்கக்கூடிய சத்து, அதாவது ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படுது. இதில் பேசிக்காக பார்த்தோம்னா அஸ்வகந்தா பொடி, அதிமதுரம் பொடி, மிளகு, வெற்றிலை சாறு எல்லாம் கலந்து நெய்யில் காய்ச்சி எடுத்து அந்த நெய்யை நம்ம தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது உடலில் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகுது, நோய் எதிர்ப்பு ஆற்றலும் நமக்கு அதிகரிக்குது. ஸோ வெற்றிலையோட பலன்கள் அப்படி என்ன அப்படின்றத பார்த்தோம். இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.